இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஜேர்மனில் இருக்கிற அம்மா ஒரு ஆளுக்கு வந்து பார்சல் போட போகிறோம். இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன பார்சல்கள்னு பார்ப்போம். இந்த இந்த அஞ்சு கிலோ கறித்தூள் கேட்டிருந்தவியல், அதோட அஞ்சு கிலோ எங்களுடைய அரிசிமா. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் குரக்கன்மா அஞ்சு கிலோ, எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கிலோ கேட்டிருக்கிறா. அதோட பத்தியத்தூள் வந்து ஒரு கிலோ, அரை அரை கிலோவாக பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து ஊறுகாய் ரெண்டு போத்தல், மற்ற இது வந்து பனங்குட்டான் ஒன்று தான் கேட்டிருந்த கால் கிலோ பேக்கெட். இது வந்து உளுத்தம்மா வந்து ஒரு கிலோ. இது வந்து மாசிச்சம்பல் அரை கிலோ போத்தல். இவ்வளோ பொருட்களும் தான் அந்த அம்மா கேட்டிருக்கிறா. இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கும் தேவைன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நான் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இவ்வளவு தான். இது சரியாக இப்போ பதினெட்டு கிலோவுக்கு மேலே இருக்குது. இப்போ போய் நாங்கள் பார்சல் போட போகிறோம். இதோட வந்து இன்றைக்கு ரெண்டு பேர்ட்ட பார்சல் ஒரே சா போட போகிறோம். ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் பானுஜா.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து ஒரு ஆளை பிடிச்சாச்சு. ஆளுக்கு இன்றைக்கு கிளாஸும் இல்லை, அதனால் சொன்னால் தான் ஒரு கால் இன்றைக்கு வார விரட்டோன்னு கேட்டால் நான் சொன்னேன் வாங்கோ பெம்பலா வாங்கோ கதைப்போம்னு சொல்லி இந்த வீடியோவில் இன்றைக்கு ஆளை கூட்டிக்கொண்டு வந்தாச்சு பெம்பலாக. இன்றைக்கு ஆளை வந்து ரெண்டு மூணு கதையில இதில் கேட்டுக்கொள்ளுவோம். ஆனால் வந்து இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்துருவோமா? ஆளையை கேட்போம் இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லி. இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்?
கேக் குக்கர் குக்கர் குக்கரில்
கேக் செய்ய போகிறோம். அதாவது rice cook pressure cooker, sorry pressure குக்கரை வச்சு என்ன செய்ய போகிறோம்?
cooker கேக்.
கேக் செய்ய போகிறோம். உண்மையில நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முதலும் செய்கிற கேக்கு நல்லா இருக்கிறதா?
நல்லா இருக்கு,
எனக்கு அப்படி காட்டினா அங்கே தெரியாது எப்படி இருக்கிறது, எப்படி நல்லா இருக்கும்?
நல்லா இருக்கும், நல்ல டேஸ்டாக நல்ல சுவையாக இருக்கும், நல்ல இதாக.
ஓகே, ஆளாண்டே கூடியவன் வந்தது இதுக்கு தான். சின்ன சின்ன இதுகளை உங்களுக்கும் சொல்லணுன்றதுக்காக ஆளை கூட்டி கொண்டு வந்தாச்சு. இதில் ஒரு கட்டிங்கு போடுவோம்னு சொல்லி இன்றைக்கு இவரும் இல்லை, இவர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டார். அதனால் ஆளை கூட்டிகிட்டு இன்றைக்கு வந்தாச்சு. தம்பியும் கிளாஸுக்கு போயிட்டார், சின்ன வகுப்புக்கு. அப்போ சரின்னு சொல்லி இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் கேக் தான். அதாவது பட்டர் கேக்கில் தான் இன்றைக்கு கலர்கள் போட்டு மூன்று கலர் போட்டு இன்றைக்கு கேக் அடித்து காட்ட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்து கொள்ளலாம். இது வந்து அவன் இல்லாத ஆட்கள் அடுப்புலேயே வச்சு செய்யக்கூடிய மாதிரி தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். அதாவது அடுப்பு வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ நம்ம நீங்கள் பாருங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்து கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கேக்கை போய் செய்ய பழிக்கிடுவோமா?
ஓகே,
ஓகே வாங்க, இப்போ நாங்கள் அந்த கேக்கை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவதுங்கிற வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களோன்னு சொன்னால் மற
புதுசு மறக்காமல் புதுசாக வாங்கிங்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அது ஒரு வகையில் வாங்கோ.
இப்போ வாங்கோ.
தேவையான பொருட்களை பார்க்கலாம்.
ஓகே வாங்கோ. இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்த்துருவோம். கால் கிலோ சீனி, அதாவது ஒரு கப் கப் கணக்கில் ஒரு கப் சீனி, கால் கிலோ கோதுமை மா பச்சைமா, அதுவும் கப் கணக்கில் ஒரு கப். அடுத்தது வந்து பட்டரும் வந்து கால் கிலோ இருநூற்றம்பது கிராம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை ஆறு எடுத்துருக்கிறேன். ஆறு நல்லபடியாக உடைச்சி நல்லா நீட்டாக எடுத்து முதல்லையே நான் வச்சிருக்கிறேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கிங் பவுடர் தேவையான அளவு நான் போடைகளை காட்டுவேன். அதோட வெனிலாவும் தேவையான அளவு காட்டுவேன். இதுதான் எங்களுடைய மூன்று கலரிங். பார்த்தீங்களா, மஞ்சள் கலர், இது ஒரு சிவப்போ அது என்ன கலரில் வருமோ தெரியா பார்த்துக்கொள்ளுவோம். ஒரு பிங்க் கலர்லேயோ மற்றது பார்த்து பச்சை கலர். இவ்வளவு தான் நாங்கள் எங்களுக்கு தேவையான பொருட்கள். நாங்கள் முதல்ல வந்து நாங்கள் மாவை வந்து நல்ல வடிவாக அரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் மாவெல்லாம் வடிவாக என்ன செய்தோம், அரைச்சிட்டோம்.
அரைச்சிட்டோம்.
அதை அப்போ ஒரு பக்கம் வச்சுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் அடுத்தது வந்து நாங்கள் சீனியை வந்து இந்த இந்த கேக் அடிக்கிற மிஷின்லேயே போட்டுக்கொள்ளுவோம். இந்த மிஷினின் இந்த இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். அடுத்ததாக வந்து நாங்கள் பட்டரை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை வந்து நாங்கள் நல்ல வடிவாக அடிச்செடுப்போம். இப்போ வந்து இந்த சீனியும் பட்டரும் வந்து நல்லா அடிபடணும். எவ்வளவு அடிக்கணுமோ அவ்வளோத்துக்கு அடித்தா தான் எங்களுக்கு நல்ல இதாக வரும் கேக்காக. இப்போ ரெண்டுமே நல்லா அடிபடட்டுக்கு பிறகு அடிபட்டதுக்கு பிறகு நாங்கள் தட்டி தட்டி ஒருக்கா கொடுத்து கொண்டிருக்கணும் இப்படி. அதோட நாங்கள் இப்போ முட்டையே விட்டு விட போகிறோம். இந்த நீட் பண்ணினா முட்டையை விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து சீனி, பட்டர், முட்டை மூன்றும் நல்லா எங்களுக்கு அடிபடணும். முதல்ல வந்து நாங்கள் இந்த சீனி வந்து கொஞ்சம் கரையிறதுக்கு தான் பட்டரை அடித்தேன் நான். இப்போ வந்து முட்டை விட்டதுக்கு பிறகு எங்களுக்கு நல்லா அடித்தா சரி. இங்கே பார்த்தீங்களா, எங்களுக்கு இந்த பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் இந்த மிஷின் இல்லாத ஆட்கள் கையாலையும் அடித்து கொள்ளலாம். விரும்பினா நீங்கள் என்னென்னு சொல்கிறேன், இது இல்லை எல்லா வீட்டிலையும் இப்படி இருக்காது மிஷின். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கையாலே இந்த பதத்துக்கு அடிக்கலாம். சீனியை வந்து நீங்கள் கொஞ்சம் மிக்சியில் அடித்து போட்டு செஞ்சு அடி கேக் அடிச்சிங்கன்னு சொன்னால் டக்குன்னு ஈஸியாக கேக் அடித்து கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் சீனி கரையும் மட்டும் நாங்கள் அடித்து கொள்ள வேணும். முதல் பட்டரோட சேர்த்து ஒரு கணிப்பாடி போட்டு இந்த சீனி கரையும் மட்டும் பட்டரோட சேர்த்து நாங்கள் முதல்ல அடிக்கணும், நல்லா அடிக்கணும். அப்போ கையால் அடிக்கிறோன்னா எங்களுக்கு சீனி கரையாது தானே, அதனால் சொல்கிறேன் நீங்கள் மிக்சியில் அடிச்சுட்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் டக்குன்னு கரைஞ்சிடும் சீனி. அதனால் இந்த சத்தத்தில் நிப்பாட்டினா நான் போட்டுக்கொள்கிறேன். அடிக்கட்டுக்கும், நல்லா அடிக்கட்டுக்கும்.
இப்போ வந்து நாங்கள் ஒரு நிப்பாட்டி கொள்ளுவோம். எங்களுக்கு நல்லா அடிபட்டுது பாருங்க, மூன்று மாதம் சேர்ந்துந்தா எங்களுக்கு நல்லா அடிபட்டுட்டுது. இப்போ வந்து நாங்கள் இப்போ வந்து நாங்கள் பேக்கிங் பவுடர் போட்டுக்கொள்வோம். இந்த கரண்டியால் மூன்று கரண்டி பேக்கிங் பவுடர் போட போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூன்று. இப்போ வந்து நாங்கள் பேக்கிங் பவுடர் போட்டுட்டோம். தேவையான அளவு வெனிலா விட்டுக்கொள்ளுவோம். கொடுங்க, இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி வெனிலா விட்டுக்கொள்கிறேன்.
சொல்லு.
இப்போ வந்து நாங்கள் வெனிலா விட்டுட்டோம். இப்படி ஒருக்கா நாங்கள் கலந்துட்டு இதை திருப்ப ஒருக்கா நாங்கள் நல்லா அடிக்க போகிறோம். அந்த இடையில தம்பி ஏதோ கதைக்க போகிறார். அவங்க அவர் இப்போ தான் நேசரிக்க. நீங்கள் சொல்லுங்க, வா நீங்கள் சொல்லுங்க.
நான் இப்போ தான் தோசையா வந்து நிற்குவேன்.
ஆ சரியா, ஓகே. நாங்கள் இப்போ வந்து கேக்கு மிஷினை போட்டுட்டு இப்படியே திருப்ப ஒருக்கா அடித்து கொள்ளுவோம்.
ஆமா, கேக்கு இப்போ செய்யுங்க செய்யுங்க.
இப்போ வந்து எங்களுக்கு சரியாக இது இருபது நிமிஷமாக நாங்கள் இந்த இதெல்லாம் சேர்த்து ஃபுல்லாக அடிச்சிட்டோம். இனிமேல் வந்து நாங்கள் இதை மெல்லிசாக இதை ரக்கிட்டு இதில் இருக்கிறத வலிச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே வந்து நாங்கள் மாவை போட்டு வடிவாக இதாண்டோணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் அதில் போட்டு அடிக்கக்கூடாது, கரண்டில் போட்டு நாங்கள் மாவை வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ வந்து நாங்கள் இப்போ மாவையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நல்ல வடிவாக நாங்கள் இதால் கலந்து கலந்து நாங்கள் இனிமேல் இதால் வந்து நாங்கள் அடித்து அடித்து கலக்கலாம். என்னென்னு சொன்னால் அதில் வச்சு நாங்கள் அடிக்கக்கூடாது. கரண்டில் வந்து நாங்கள் அடித்தோம்னு சொன்னால் கேக் வந்து சொப்டாக வராது, உரத்து போடும். அதனால் நல்ல வடிவாக இப்படித்தான் வச்சு நாங்கள் கலக்க வேணும். பாருங்க, எவ்வளோத்துக்கு நீங்கள் வடிவாக அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சொப்டான கேக்காக வரும். இந்த பாருங்க, எவ்வளவு நாங்கள் சீனியும் பட்டரையும் போட்டு முன்னம் அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு சொப்டாக வரும். பிறகு வந்து நாங்கள் மாவை வந்து இப்படி கையால் தான் கலக்கி இப்படி அடி அடிச்செடுக்க வேணும். இப்போ வந்து நல்ல வடிவாக நாங்கள் பாருங்க அடிச்சு அடித்து நல்ல வடிவாக கலந்துட்டோம். மாவை நல்ல சொப்டாக மாவு வந்துட்டுது. இப்போ வந்து நாங்கள் இதை வந்து நாங்கள் மூண்டாக பிரித்து எடுக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் ஒவ்வொரு ஒரு டிஷ்லேயும் மூண்டாக பிரித்து விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் மூண்டையும் இந்த இந்த மூன்று விதமாக பிரிச்சிட்டோம். இப்போ வந்து நாங்கள் மூன்று கலர் சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக இதுக்குள்ளே மஞ்சள் கலர் கொஞ்சம் விட்டு அதை வடிவாக கலந்து கொள்ளுவோம். அடிச்சடிச்சு கலந்தோம்னு சொன்னால் தான் நல்ல வடிவாக இந்த கலர் வந்து சேரும் இந்த மாவோட.
இப்போ வந்து நல்ல வடிவாக நாங்கள் மஞ்சள் வந்து கலந்துட்டோம். அது ஒரு பக்கமாக இருக்கட்டுக்கும். மற்றது வந்து நாங்கள் இந்த பிங்க் கலர் மாதிரி அதை கொஞ்சம் லைட்டாக விட்டால் பிங்காக வரும், கொஞ்சம் கூடுதலாக விட்டால் ரெட் கலரில் வரும். கொஞ்சமாக விட்டுக்கொள்வோம், சொட்டாக விட வேணும். ஓகே, எங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து பார்த்தீங்களா நாங்கள் கலரை வந்து குறையாக விட்டபடியாக ஒரு பிங்க் கலரில் வந்திருக்குது. ஓகே, அடுத்தது வந்து நாங்கள் பச்சை கலரில் விட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் பச்சை கலரு நல்ல வடிவாக கலந்துட்டோம். மூன்று கலரும் நல்ல வடிவாக இருக்குது பாருங்கோ. இந்தா சூப்பராக இருக்குது. கலர் ரெண்டாலே சூப்பராக இருக்குது. நம்ம இதை வச்சு டக்குன்ட்டு சடாரண்டு ப்ரெஷர் குக்கரில் தான் இப்போ இதை செய்ய போகிறோம். இப்போ வந்து அடுத்ததாக இப்போ மா ஒரு பக்கம் இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ வந்து ப்ரெஷர் குக்கர் பாருங்க, என்னுடைய பழைய கு ப்ரெஷர் குக்கர் தான் என்னட்ட இருக்குது. இந்த கைப்பிடி கூடி உடைஞ்சிடுது, என்னுடைய இஞ்சால கிடந்த கைப்பிடி. இப்போ வந்து மேல் மூடிக்கு இருக்குது என்னட்ட, இங்கே பாருங்க, மேல் மூடிக்கு கைப்பிடி இருக்குது. ஓகே, நான் வந்து இனிமேல் புதுசான ஒரு ப்ரெஷர் குக்கர் வேண்ட வேணும். இப்போ வந்து நாங்கள் இந்த இதில் தான் இந்த முட்டை பாவிச்சபடியாக இப்போ இந்த பழைய ப்ரெஷர் குக்கரில் தான் நான் வந்து இந்த கேக்கை செய்தெடுக்க போகிறேன். அதுக்கு வந்து இப்போ இப்படி ஒரு பானிஷை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து பாருங்க, இப்படி ரவுண்டாக நான் ஃபுல்லாக போட இல்லை வானிஷ் பேப்பர், இந்த சாரி வானிஷ் பேப்பர் இல்லை, என்ன பேப்பர், ஒயில் பேப்பர், அதுவும் வராதாம் வாயில் ஒயில் பேப்பர். ஓகே, இப்போ ஒயில் பேப்பர் நாங்கள் போட்டுட்டோம். இப்போ வந்து இந்த ஒயில் பேப்பருக்கு கொஞ்சமாக பட்டர் பூசிக்கொள்ள போகிறேன். ஒயில் பேப்பரை நான் எடுத்துட்டேன். ஒருக்கா இப்படி ஒருக்கா பூசிட்டு நாங்கள் பட்டர் பேப்பரை வச்சோம்னு சொன்னால் அப்படியே பிடிச்சிடும் பாருங்க. அதோடு நாங்கள் இந்த ப்ரெஷர் குக்கர் இந்த கரைக்கு நாங்கள் பூச வேணும் பட்டர். இப்போ முதல்ல நாங்கள் பாருங்க இந்த மாதிரிக்கு வடிவாயெல்லாம் பூசியாச்சு. இப்போ நாங்கள் முதல்ல எந்த கலரை விடுவோம்? முதல்ல வந்து நாங்கள் பச்சை கலரை விடுவோமா? ஓகே, பச்சை கலரில் விடுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த கேக்கு வலிக்கிற இந்த இதாலேயே வலிச்சிட்டு இப்படியே விட்டுக்கொள்வோம். நாங்கள் இதாலேயே இதை வந்து சரி சரி சமன்படுத்த வேணும். அப்போ தான் நாங்கள் மற்றதையும் மேலால் விட வேணும்.
அடுத்தது வந்து நாங்கள் இந்த பிங்க் கலரை விட்டுக்கொள்வோம். மேலாலேயே மெல்லமாக விட்டுக்கொள்வோம். இதை நாங்கள் மேலால் சமப்படுத்துவோம். சின்ன பிள்ளைகளெல்லாம் இதை நல்ல வடிவாக விரும்பி சாப்பிடணும். அந்த கலரை கண்ட உடனேயே புறும்பாக கேக்கை கொண்டாங்கன்னு சொல்லி நிப்பினோம். அதனால் அப்படியே மூன்று கலரும் அப்படியே சேரக்குள்ள நல்ல வடிவாக இருக்கும். இப்போ வந்து இதையும் நாங்கள் சமப்படுத்தி போட்டு மஞ்சள் கலரையும் மேலால் விட்டுக்கொள்வோம். பாருங்க, இது வந்து சமப்படுத்தி போட்டோம். இனிமேல் அடுத்தது மஞ்சள் கலரை மேலால் விட்டுக்கொள்வோம். கலர் நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த டிஷ்ஷில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்ல வடிவாக வலிச்சு விட்டுட்டு அப்படியே கொண்டு போய் நாங்கள் அடுப்பில் தான் வேக வைக்க போகிறோம். மஞ்சளையும் நாங்கள் அதோடு சேர்த்து சரி சரி சமப்படுத்தி போட்டு பார்த்தீங்களா, நல்ல வடிவாக சரி சமப்படுத்திட்டு அப்படியே கொண்டு போய் அடுப்பில் வைப்போம். இப்போ வந்து பாருங்க, நல்ல வடிவாக இனிமேல் வந்து இதை சரித்து காட்ட இயலாதுன்னு சொன்னால் பேருந்து மூன்று கலரும் பேருந்து சேர்ந்துடும். அதனால் இப்படியே நாங்கள் மூடியை போட்டு மூடிக்கொள்வோம். இப்போ வாங்க, நாங்கள் எப்படி இதை அடுப்பில் வச்சு எடுப் எடுப்போம்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து நான் அடுப்பை ஆன் பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் தோசை சுடுற தட்டை தான் இப்போ வச்சு இதை வேக பண்ண போகிறேன். அதாவது ஒரு தோசைக்கல், அதோட ரெண்டாவது தோசைக்கல், அதோட மூன்றாவது தோசைக்கல். இந்தா இப்படியே மூன்று தோசைக்கல்லுலேயும் சூடு விரட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் அதை தூக்கி வச்சுக்கொள்ளுவோம். இப்போ வந்து எங்களுக்கு மூன்று கல்லும் இருக்கிறதால உங்களுக்கு அந்த ஆவி வர்றது தெரியல, சட்டியாக சுடுவுது. இப்போ வந்து நாங்கள் இந்த ப்ரெஷர் குக்கர் இருக்குது தானே, இங்கே பாருங்க, உங்களுக்கே பார்த்தா விளங்கும். அதை இப்படி சரி சமனாக நடுவில் வச்சு கொள்ளுறேன். அடுப்பை வந்து சரியான குறைவாக விடுங்கோ. ஓகே, சரியான ஸ்லோவில் விடுங்கோ. தண்டை வாழ அந்த மூன்று தட்டுலையும் அப்படியே சூடேறி சூடேறி இது வந்து நல்ல வடிவாக கேக்கு வந்து நல்லா இதாக வரும், ப பஞ்சாக வரும். அப்படியே பொங்கி கொண்டு வரும் பாருங்கோ. கொஞ்ச நேரத்தில் நான் காட்டுறேன் எப்படி வருதுன்னு சொல்லி. இப்போ வந்து எங்களுக்கு சரியாக முக்கால் மணி அள அளவில் நான் இதை வேக வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் சே இது கூடினா நான் டக்குன்னு குறைச்சிடுவேன். அடுப்பை வந்து நான் நிப்பாட்டி போடுவேன். நிப்பாட்டி போட்டு திருப்பி போடுவேன். என்னென்னு சொன்னால் அந்த மூன்று தட்டுலேயும் இருக்கிற சூடங்களுக்கு காணுமன்றதுக்காக. இப்போ வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளுவோம். என்னென்னு சொன்னால் நான் வந்து வாசம் பெறுது, அந்த கேக்கு வந்து வாசம் பெறுது. நான் முதல் வந்து உங்களுக்கு டைம் சொல்லாம விட்டுட்டேன். சரியாக முக்கால் மணி ஆள் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் போடுறேன். அடுப்பை வந்து இந்த தட்டில் ஸ்கீட்டேறினா டக்குன்னு நிப்பாட்டுவேன்.
பேருந்து கீட் கொஞ்சம் குறைய விட்டுட்டு பேருந்து கீட்டு ஏற நிப்பாட்டுவேன். அப்படி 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 நிப்பாட்டி நிப்பாட்டி இப்போ சரியாக நாற்பத்தஞ்சு நிமிஷமாக இதை வேக வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இனிமேல் அடுப்பை நிப்பாட்டிட்டு ஒரு ரக்கி பார்ப்போம் எப்படி வந்திருக்கு கேக்கண்டு. சரியாக அரைவாசிக்கு வச்சேன். அஞ்சு பேருங்க இந்த காட்டுங்க இந்த வீடியோவில். இந்த அளவுக்கு மூன்று மாவும் மூன்று கலரையும் விட்டு வச்சுருந்தான். இப்போ பார்ப்போம் எவ்வளோத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி. அப்படி தச்சமயம் வேகாட்டா நாங்கள் திருப்பவும் ஒருக்கா வேக வச்சு எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் ரக்கி ஒருக்கா பார்ப்போம். எப்படியே கீழே தான் வைக்க போகிறேன். ஓகே, ஒரு சொட்டு ரெண்டு நிமிஷம் ஆறட்டுக்கும் திறந்துடுவோம். இப்போ வந்து எங்களுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு நாங்கள் இதை வந்து திறந்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் டக்குன்னு திறந்தால் சில வழியில் அந்த கேஸ் வந்து அடிக்க வலிக்கிடும். ஓகே, எனக்கு வந்து அடுப்பில் வந்து நேரடியாக வைக்காதபடியாக அந்த ப்ரெஷர் குக்கர் ச சத்தம் வந்து எனக்கு வேறே இல்லை பெருசாக. நேரடியாக நாங்கள் இப்படி அடுப்புலேயே வச்சோம்னு சொன்னால் சத்தம் வரும். அதனாலே எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியல. ஓகே, என்னுடைய ப்ரெஷர் குக்கரும் கொஞ்சம் பழுதாயிட்டு அதனால இங்கே இதில் ஒரு சின்ன ஒரு லீக் கண்டபடியாக அதில் ஒரு சின்ன ஒரு துணி வச்சு அடைஞ்சிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இது ஓப்பன் பண்ணிவிடுவோம். எப்படி வந்தாண்டு இப்போ இனிமேல் திறந்தா தான் எங்களுக்கு தெரியும். இறுக்கமாக இருக்குது, கொஞ்சம் சூடாக இருக்குல்லோ, அதனால் இறுக்கமாக இருக்குது. ஓகே, வாவ், சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் ஒரு கால் குத்தி பார்ப்போம். இப்படி ஒரு குச்சி வச்சுருக்கா, நாங்கள் குத்தி பார்ப்போம். இந்த பார்த்துங்களா ஒட்டாமல் வந்திருக்குது. நான் நினைக்கிறேன் எல்லாம் நல்லா வேகிட்டு. இன்னொரு இடத்துல குத்தி பார்ப்போம். ஓகே, அப்போ நான் எங்களுக்கு இது வந்து வே வேகிட்டுது. ஓகே, இனிமேல் இப்படியே ஒரு காமனத்தி ஆழமோ இல்லைன்னு சொன்னால் பத்து நிமிஷம் இருக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் இதில் இதை வந்து உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஒரு கத்தி போட்டு இந்த கரையில் ஒரு கால் சேப்படுத்தி எடுத்துட்டு நாங்கள் கவுட்டு கொட்டி பார்ப்போம். இப்போ வந்து அதில் என்னென்னு சொன்னால் அவசரப்பட்டு கொண்டே நிற்கிறோம். என்னென்னு சொன்னால் கேக்கு வேணும் கேக்கு வேணும்னு சொல்லி அவைக்கு அந்த கலர் கேக்கு செய்தபடியால் சுட சூடாக இருக்குது. சூடாகவே இப்போ நான் வெட்ட போகிறோன்னு செய்யல. அது பார்ப்போம் எப்படி வருதுன்னு ஆற வைக்க விடாயினமா. இப்போ வாங்க, நாங்கள் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இப்போ வந்து இந்த இந்த கரையில் கொஞ்சம் இந்த கத்தியை வச்சிருக்காள் இப்படி செய்தோம்டா டக்குண்டு எங்களுக்கு கேக்கு வந்து வெளியில் வந்துடும். இப்போ வந்து நாங்கள் இது இருக்கா கவிட்டு பார்ப்போம் எப்படி வருதுண்டு பார்ப்போம். பாவ், சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா கேக்கு கேக்கடா கேக்கு தான் நாங்கள் இந்த இதில் போட்டிருக்குறோம்.
ஜெய் மாய்கள் ஜெய்
ஜெலி மாதிரி கிடக்குண்ணே. ஒயில் பேப்பரை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம்.
ஒய் பேப்பர் ஒய் பேப்பர் சாப்பிட்டு
ஒயில் பேப்பர் எல்லாம் அதால் எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் கேக்கை நிமித்தியாச்சு. இந்த பார்த்தீங்களா அந்த கேக்கை சொப்டில் அந்த உள்ளுல போயிட்டு பார்த்தீங்களோ?
உள்ள போயிரு.
எப்படி அடுப்பில் செஞ்ச கேக்கு நீங்கள் இல்லாத டைம் நாங்கள் செய்து முடிச்சிட்டோம். எப்படி இருக்கு
சூப்பராக இருக்குது. நான் யாழ்ப்பாணம் போயிட்டு வந்தபடியா நான் இல்லை, அந்த டைமில் கேக் செய்திருக்கேன் டக்குண்டு.
பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
சூப்பராக பார்த்தீங்களோ?
நல்லா வேகி அந்த இப்போ இப்போ தான் அந்த இது புஷ்ஷண்டு உள்ளே போனது இந்த கேக்கு. தம்பி சாப்பிடணும் சாப்பிடணுன்ட்டு இப்போ இதாக நின்றவன். இப்போ வந்து இப்போ இவ தான் முண்டைக்கு ஃபுல்லாக வச்சு வீடியோ எடுத்துறானா. அப்போ இன்றைக்கு இவாக்கு முன்னாலே இப்போ கட் பண்ணுவோமா? தம்பி மோடியா கட் பண்ணுவோம். ஆ சரி வா. ஆ சரி, ஓடியாங்க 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 வா. இப்போ வந்து அஸ்வின் குட்டியும் இந்த வீடியோவில் கன நேரமாக நின்றதுனா சொல்லுங்க, ஒழும்பி நின்று சொல்லுங்க. சரி ஓகே. இப்போ வந்து வாங்க நாங்கள் கேக்கை கட் பண்ணுவோம். இந்த இந்த மாதிரிக்கு நாங்கள் முதல்ல ஒரு துண்டை கட் பண்ணி எடுப்போம். எப்படி வருதுன்னு பார்ப்போமா. ஓகே, நாங்கள் வெட்டிட்டோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு பீஸ் ஒன்று எடுத்து பார்ப்போம் எப்படி வந்திருக்கண்டு. பார்த்தீங்களா? நல்ல சொப்டாக வந்திருக்கு. பார்த்தீங்களா? இங்கே என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு? பிடிச்சிருக்கா கேக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பரான சொப்டாக இருக்குண்ணா. இப்போ வந்து நாங்கள் இனிமேல் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் முழுக்க எல்லாத்தையும் கட் பண்ணுவோம். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் இனிமேல் தட்டில் ஒன்று ஒன்றா எடுத்து வைப்போம். எப்படி இருக்குது? சொப்டாக இருக்குண்ணா.
நல்ல வஞ்சியாக இருக்கு.
ம் பார்த்தீங்களே, சின்ன பிள்ளைகள் விரும்பி விரும்பி சாப்பிடுவீங்க பார்த்தீங்களோ? ஓகே, நாங்கள் வந்து இப்போ இதிலேயும் எடுத்துட்டோம் ரேயில். இப்போ வாங்க நாங்கள் எப்படி கேக்குன்னு சொல்லி காட்டுவோம். இந்த இதில் இருக்கிறத இப்போ இந்த நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். இங்கே பாருங்க என்ன பூ மாதிரி வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்களா என்ன சொப்டண்டு சூப்பராக இருக்கு. நஞ்சு சொப்டை பார்த்தீங்களோ?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ ஓகே, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குது.
சூப்பர் சூப்பர்.
இப்போ வந்து வாங்க இப்படியே இவ ஒருக்கா தீத்தி விடுவோம். என்ன சொன்னால் இன்னும் கொஞ்சம் ஆற வைக்கணும். ஆறுற கடையில் நாங்கள் சாப்பிடணும். டக்குன்னு வியல் அவதிப்பட்டபடியாக தம்பி நின்றுட்டு கொத்துரட்டி இவர் கட்டிட்டு வந்துட்டார். அவன் ஓடிட்டான். அப்போ இப்போ இவாக்கு இவ தான் முக்கியமாக இந்த கேக்கு கேட்டவாவா எப்படி இருக்குன்னு சொல்லணுமா? ம் பார்ப்போம் எப்படி இருக்கு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கே. எடுத்து சாப்பிடுங்க. ம் உள்ளுக்குள்ளே நல்லா அவிஞ்சு சூப்பராக இருக்கேண்ணா.
நல்ல வாசமாக இருக்கு.
உள்ளுக்குள்ளெல்லாம் அப்படி அவிஞ்சிடுது. அந்த அப்படி குண்டா வேணா சில வேலை வேகாதல்லோ.
ஓ
நான் மெல்லிசா விட்டு விட்டு கன நேரமாக அப்படியே பார்த்து பார்த்து பார்க்கல, துறக்கல. துறந்தா இப்போ இந்த கேக்கு புஷ்ஷண்டு போடும். அதனால் குறைச்சி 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 அப்படியே விட்டு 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 ஒரு மாதிரி கேக்கு பதத்துக்கு எடுத்துட்டேன். ஓகே, நீங்களும் அவனும் இல்லாமலே வீட்டிலேயே இந்த கேக்கை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
நாங்கள் வீடியோ முடிப்போமே.
ம்
ம் ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். அதுக்கு முன்னும் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட வேணுமா? Okay, bye.
பாய்.